சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், அப்போஸ்தலர் 12வது அதிகாரம் 13வது வசனம். பேதுரு வாசற் கதவை தட்டின போது ரோதை என்னும் பேர் கொண்ட ஒரு பெண் ஒற்று கேட்க வந்தாள். அவள் பேதுருவின் சத்தத்தை அறிந்து சந்தோஷத்தினால் கதவை திறவாமல் உள்ளே ஓடி பேதுரு வாசல் முன் நிற்கிறான் என்று அறிவித்தாள். அவர்கள் நீர் பிதற்றுகிறாய் என்றார்கள். இந்த இடத்துல இதுவும் நம்ம நிறைய பேருக்கு நம்ம தெரிஞ்ச ஒரு காரியம்தான். பேதுருவை ஏரோது ராஜா சிறைப்பிடித்து அவர் குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அவனை உள்ளதான் வச்சிருக்கணுங்கிறாரு. அவர் நியமித்த நாளுக்கு முந்தின நாளில் ஒரு தேவதூதன் அவரை விழாவில் தட்டி எழுப்பி சிறைச்சாலையிலிருந்து வெளியே கொண்டு வந்து அவனுக்காக, அதாவது பேதுருவை எப்படியாவது விடுதலை ஆகணுங்கிறதுக்காக அவங்க குழுவாக இணைந்து ஜெபித்து கொண்டிருப்பாங்க. யாருக்கும் தெரியாம தான் ஜெபித்து கொண்டிருப்பாங்க. 12வது வசனம், அவன் இப்படி நிச்சயித்து கொண்டு மார்க் என்னும் பெயர் கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாள் வீட்டிற்கு வந்தான். அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். பேதுருக்காக தான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து கதவை தட்டினா ரோதைன்னு ஒரு பொண்ணு ஓடி போய் பேதுரு வந்திருக்கிறாரு, பேதுரு வந்திருக்கணும்னு எல்லாரும் சொல்கிறாங்க, ஏ நீ பிதற்றுகிறாய் அப்படின்னு. ஆனால் அவங்க எல்லாரும் எதற்காக ஜெபிக்கிறாங்கன்னா, பேதுரு எப்படியாவது விடுதலை ஆகணும்னு தான் ஜெபிக்கிறாங்க. ஆனால் பேதுரு வந்திருக்கான்னு யாராலையுமே நம்பவே முடியலை. ஒருவேளை இதில் மென்ஷன் பண்ணல, அவங்க பேதுருக்காகத்தான் ஜெபிச்சாங்கன்னு மென்ஷன் பண்ணல. ஆனால் அவங்க ஜெபத்தில் நிச்சயம் இந்த பாயிண்ட்டை வச்சுருப்பாங்க, பேதுருக்கு ஒன்றும் ஆகிடக்கூடாது, பேதுரு சிறைச்சாலையில் இருக்கிற அவர் விடுதலை ஆகணும்னு நிச்சயம் ஒரு பாயிண்ட்டாக வச்சு ஜெபிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த ஜெபத்தில் யாருடைய ஜெபம் கேட்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் நல்லா போட்டிருக்கு, ரோதை என்னும் பேர் கொண்ட பெண் ஒற்று கேட்க வந்தால் அவ பேதுருதான்னு கன்ஃபார்மாக சொல்கிறாள். இப்போ மற்றவங்கெல்லாம் நம்பலை, ஆனால் ரோதை மட்டும் நம்புறான். இதை வாசிக்கும்போது கர்த்தர் எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தார்னா, ஒரு உபவாச ஜெபம்னோ, ஒரு எழுப்புதல் கூட்டம்னோ, ஒரு விடுதலை பெருவிழானோ, ஒரு அபிஷேக ஆராதனைனோ, இப்படி நிறைய டைட்டிலில் ப்ரேயர் நடக்குது. இது ஒருத்தருக்குன்னு பண்ணுறதுல ஒரு குழுவாக இணைந்து எல்லாரும் சேர்ந்து சபையாக ஜெபித்து பண்ணுற காரியம். குழுவாக தான் ஜெபிக்கிறதுக்காக ஒரு அழைப்பு கொடுக்கப்படுது, எல்லாரும் சேர்ந்து தான் ஜெபிக்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே அந்த ஜெபத்திற்கான பதில் விசுவாசமுள்ள ஜெபந்தானே பிணியாளியை ரட்சிக்கும். இந்த இடத்துல நிஜமாவே எல்லாரும் கூடி ஜெபித்ததுல விசுவாசத்தோடு ஜெபித்தது யாருன்னா, என் கண்களுக்கு ரோதையை தான் கர்த்தர் காட்டினார். ஏன்னா அத்தனை பேர் கூடி ஜெபிச்சதுல யாராலையுமே பேதுரு தான் வந்திருக்காரு அப்படின்னு நம்பவே முடியல. ஆனால் அந்த ரோதை அவ கதவையும் திறக்கலை, அவ பேதுருவின் சத்தத்தை தான் கேட்கிறாள். இல்லை பேதுரு தான் அடிச்சு சொல்றா. அவ இவ்வளவு உறுதியா சொன்னான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இல்லை அது பேதுருவா இருக்காது, அவருடைய தூதனா இருக்கும் அப்படின்னு தான் அவங்களால அந்த 100% இல்லை, ஒரு 99% அவங்களால அதை அங்கீகரிக்கவே முடியல. அது எப்படி வந்து ஏரோது ராஜா பேதுருவை விடுதலை செய்ய முடியும்? எப்படி இந்த நடு ராத்திரி பேதுருவால சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்திருக்க முடியும்? சான்ஸே இல்லை, அதனால வாய்ப்பே இல்லைன்னு அவங்க நடைமுறையை நம்பினாங்க. ஆனா ரோதைங்கிற பொண்ணு மட்டும்தான் விசுவாசத்தோட ஜெபித்தான்னு நான் விசுவசிக்கிறேன். ஏன்னா அந்த பெண்ணுடைய ஜெபம், அந்த குழுவா இணைந்து ஜெபித்தாலும் அந்த பெண்ணுடைய ஜெபத்திற்கு தான் அன்னைக்கு பதில் வந்தது. இப்படிதான் நாம ஜெபிக்கும் போதும் நிறைய பேர் கூடி ஜெபிக்கிறதுனால, ஐயோ நாங்க எல்லாரும் இணைந்து ஜெபித்தோம், கர்த்தர் பதில் கொடுத்தாருன்னு நம்ம ஈஸியா சொல்லிடுறோம். ஆனா அப்படி இணைந்து ஜெபித்ததுல எத்தனை பேருக்கு விசுவாசம் இருந்தது? நீங்க கிதியோனோட 3000 பேர் கிளம்பி போறோம், 30,000 பேர் கிளம்பி போறாங்க. கர்த்தர் இல்ல இல்ல இது பெரிய படை, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னோடனே அப்படியே படிப்படியா குறைஞ்சு 300 பேரா ஆகுது. ஏன்? அப்போ கிதியோனே பயப்படுறாரு, ஐயோ 300 பேரை வச்சு நம்ம என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு. ஏன்னா சான்ஸே இல்லை, அவ்வளோ பெரிய படையை தோற்கடிக்கிறதுக்கு இந்த 300 பேருங்கிறது ரொம்ப அற்பமான காரியம், ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள். ஆனால் கர்த்தரால் முடிஞ்சுது. உன் சொத்தையெல்லாம் விற்றுட்டு ஏழைக்கு கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வா அப்படின்னு அந்த பணக்கார இளைஞன்ட்ட சொல்லும்போது அவன் துக்கத்தோடு போனான். அப்போ பேதுரு சொன்னாரு, இது எப்படி கூடும், இது மனுஷனால் எப்படி கூடும்னு கர்த்தர் சொல்றாரு, இது மனுஷனால கூடாதுப்பா, ஆனால் இது கர்த்தரால கூடும் அப்படிங்கிறார். அப்போ இப்படி கூடி கூடி நம்ம ஜெபிக்கிறோம் அப்படின்னா எல்லாருடைய ஜெபம் அதுல இருக்கு. ஆனா ஒரு சிலருடைய விசுவாசமே அந்த ஜெபத்திற்கு ஆதாரமாக ஜெயத்தை கொண்டு வருகிறதா இருக்கு. அந்த ஜெயமுள்ள ஒரு ஜெப வீரனா நாம இருக்கிறோமா? நம்ம இது வந்து மனித இயல்பு. நிறைய டைம் ப்ராக்டிக்கலா நம்ம சுற்றி இருக்கிற சூழ்நிலையை பார்ப்போம். எக்ஸ்ட்ராடினரியா ஒரு காரியத்தை கர்த்தரால நடத்த முடியும் அப்படின்னு நம்ம நம்புறதில்லை. இல்லைன்னா ரொம்ப தவறான ஒரு எக்ஸ்ட்ரீம் உதாரணத்துக்கு போயிடுறோம். ரொம்ப பெருசா உழைக்கலாம் மாட்டோம், ஆனா கர்த்தர் நல்லா ஆசீர்வதிக்கணும்னு நினைப்போம். ரொம்ப கஷ்டப்படணும்னு நினைக்க மாட்டோம், ஆனா கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கணும்னு நினைப்போம். அப்படியே இருக்கக்கூடாது. இல்லை ரொம்ப சுய முயற்சியிலேயே பண்ணி நான் இவ்வளவு நல்லா பண்ணியிருக்கேன், ஆனாலும் இந்த காரியத்துல நான் வந்து சரியா பண்ணலை, அதனால எனக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை, நான் என்னதான் வந்து கர்த்தர் எனக்கு கொடுப்பாருனாலும் நான் சரியா பண்ணியிருந்தா தானே கொடுப்பாருன்னு நல்ல எஃபர்ட் போட்டாலும் அந்த எஃபர்ட்ல இருக்கிற குறைவை நினைச்சு கர்த்தரால செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதாவது நம்மளால செய்ய முடியறத நம்ம செஞ்சிடணும், கர்த்தர் மித்தம் இருக்கிறதை பார்த்து கொள்வார். நாம விதைச்சு நாம நீர் ஊற்றிடணும். வளர செய்யறதும் வளர செய்யாம இருக்கிறதும் அது கர்த்தருடைய விருப்பம்னா கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்துடணும். இந்த இடத்துலையும் எல்லாரும் கூடி ஜெபிக்கும் போது நிச்சயம் கர்த்தர் ஜெபத்தை கேட்பார் அப்படிங்கிற விசுவாசத்துலதான் எல்லாரும் கூடுனாங்க. ஆனாலும் பேதுருவுக்காக ஜெபிக்கிற ஜெபத்துல நான் எல்லாருக்குள்ளேயும் அவ்வளோ பெரிய ஒரு விசுவாசம் கிடையாது. கண்டிப்பாக நம்ம கர்த்தர்ட்ட ஜெபிப்போம், கேட்பாரு. ஆனாலும் இது நடக்கிறதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப கம்மி, ஆனாலும் பார்க்கலாம் அப்படின்னு தான் நினச்சாங்க. அதனால தான் அவங்களால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. நம்மளுடைய ஜெபமும் அப்படி தான். நம்ம நினைக்கிறோம் நான் 100% விசுவாசத்தோடு தான் ஜெபிக்கிறேன்னு. ஆனால் இருதயத்தில் எங்கோ ஒரு ஓரத்தில் how it is practically possible, ஞானமாக நட, யதார்த்தமாக நீ பேசு அப்படின்லாம் நிறைய நேரம் நம்ம மனசாட்சியை நம்மக்கிட்ட சொல்லும்போது நாம் கொஞ்சம் அந்த விசுவாசத்தில் வழுவி போகத்தான் செய்கிறோம். ஆனாலும் நீ விசுவாசத்தில் குறைஞ்சேன்னு கர்த்தர் வந்து நம்மளை விடலை. நம்மளோடு ஜெபிக்கிற யாரோ ஒருத்தருக்கு அந்த விசுவாசத்தை நிச்சயமாக கொடுத்து கர்த்தர் அந்த காரியத்தில் ஜெயம் எடுக்கத்தான் வைக்கிறார். ஏன்னா ரோமர் ஆட்சியில் இப்படி விடுதலையாகி வர்றது சாத்தியமில்லாத காரியம்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுனால தான், அவங்க இதுக்கு முன்னாடி ப்ராக்டிக்கலாக இப்படி பல நேரம் அனுபவிச்சதுனால தான் அவங்களால பேதுருவுடைய அந்த விடுதலையை அக்செப்ட் பண்ணவே முடியல. நம்மளும் லைஃப்பில் நிறைய காரியத்தை இப்படி ப்ராக்டிக்கலாக நிறைய பேர் லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால நம்ம சிந்தைக்கு மேலாக நம்மளுடைய பலத்திற்கு மிஞ்சின காரியத்தை நம்மளால் யோசிக்கவே முடியாது. அதனால் கர்த்தர் சொல்லுகிறார், விசுவாசமுள்ள ஜெபம் நிச்சயம் பிணியாளிகளை ரட்சிக்கும். நீ விசுவாசத்தோடு ஜெபித்தா கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. அன்று நடக்கவே நடக்காது, வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ரோம பேரரசுலேருந்து விடுதலையாக்கி கர்த்தர் பேதுருவை அழைத்து கொண்டு வர முடியுமானால் வாய்ப்பே இல்லைங்கிற அடைக்கப்பட்ட கர்ப்பங்கள், நிச்சயம் சான்ஸே இல்லைன்னு சொல்லுகிற பலவீனங்கள், இவங்க மட்டும் இந்த கல்லான இருதயம் ரட்சிக்கப்படவே முடியாதுன்னு நினைக்கிற சிந்தனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உடைப்பார். நம்மளுடைய விசுவாசம் கர்த்தர் மேலே இருக்குமானால் மனுஷங்களை பார்க்காதீங்க, சூழ்நிலையை பார்க்காதீங்க, நல்ல வேதத்தை வாசிங்க. வேதத்தை வாசிக்க வாசிக்க தான் நமக்கு பலன். நீங்கள் மனுஷங்க கிட்ட பேச பேச ப்ராக்டிக்கலாக நிறைய சொல்யூஷன் கொடுப்பாங்க. ப்ராக்டிக்கலை நம்ம தெரிஞ்சுக்கொள்ள தெரிஞ்சுக்கொள்ள நம்ம இருதயம் கரைந்து போகும். ஏன்னா it's so normal, how could be possible அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் வேதத்தை வாசிக்க வாசிக்க ப்ராக்டிக்கலுக்கும் அப்பாற்பட்டவர், காற்றையும் கடலையும் அதட்டினவர், பூமியை அந்தரத்தில் அஸ்திபாரப்படுத்தினவர், கடலுக்கு எல்லையை வகுத்தவர், இவ்வளவு செய்த தேவன் நமக்கு செய்ய மாட்டாரா? God bless you.